இந்த மாதிரி ஒரு தொக்கு செஞ்சு வச்சுட்டிங்கன்னா நீங்கள் மதியானத்துலேயும் நைட்லேயும் நின்று கிச்சனில் நின்று வேர்த்து விறுவிறுத்து வந்து சைட் டிஷ் வந்து ரெடி பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஒரு மாதத்துக்கு இதை வச்சு ஓட்டிடலாம். நானும் வந்து இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இதுதான் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்தது. சரி நம்மளும் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு என்னோடய ஸ்டைலில் ட்ரை பண்ணேன். அதுதான் வந்து தக்காளி தொக்கு. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தக்காளி நான் வாங்கும்போது ஒரு கிலோ பத்து ரூபா இருந்தது. அதனால் ரெண்டு கிலோ நல்லா பழுத்த தக்காளி எடுத்துகிட்டு கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி அரைச்சி விழுதாக தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு ஆட் பண்ணிவிட்டு, எனக்கு பூண்டு பிடிக்குன்றதுனால நல்லா வந்து ஒரு கைப்பிடி அளவு பூண்டு ஆட் பண்ணிவிட்டு இந்த விழுதை வந்து நல்லா ஆட் பண்ணிட்டேன். இது பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சம் சுண்ட சுண்ட வந்து நீங்கள் கலரி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி அடி பிடிக்கிற மாதிரி வரும். அப்புறம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அந்த சுண்டும் போது ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அந்த தண்ணியெல்லாம் வற்றிட்ட பிறகு உங்களுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் நல்லா வந்து அரைச்சி இதையும் ஆட் பண்ணிவிட்டு அந்த வந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்த பிறகு ஒரு கண்ணாடி கண்டெய்னரில் வந்து யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக.